விநாயகர் சதுர்த்திக்கு இந்த பருப்பு வச்சு தான் ஏதோ ஒன்று செய்யணும்னு நாங்கள் கொழுக்கட்டை இந்த பருப்பு வச்சு தான் செய்ய போகிறோம். ஓகே, இங்கே பாருங்க, பருப்பு வேக விடுறோம். இந்த பருப்பு தான் போடணும் அப்படின்னு நினைக்கிறேன். கடல பருப்புன்னு சொன்னாங்க. ஃபோக்கஸ் கரோ. ம் ஜஸ்ட் பருப்பு வேகட்டும் வேகட்டும். இன்னைக்கு எப்படி கொழுக்கட்டை வருதுன்னு ஒரு குடி நானா அதுவான்னு பார்த்துறேன். அணில் கொழுக்கட்டை மாவு இதை எடுத்துக்கிறோம். இன்னைக்கு கட் பண்ணிக்கிறோம். இதெல்லாம் நல்லா தான் பண்ணுவேன். இந்த கொட்டுறது, செய்ய ஆரம்பிக்கிறது, செஞ்சு முடிக்கிறது கூட ஓகேவா பண்ணிடுவேன். ஆனால் டேஸ்ட் மட்டும் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை சாமி. ஆ கொட்டு கொட்டு கொட்டு. ஓகே, எல்லாரும் அளந்து கொட்டுவாங்க. நாங்கள் கொட்டிட்டு தான் கொழுக்கட்டை தானே நிறையா சாப்பிடுவோம். ஆசையாக இருக்குல்ல, எங்களுக்கும் ஆசையாக இருக்குல்ல. ஓகே, இது பேசுகிறது எப்படின்னு நான் சொல்கிறேன். இருங்க, ஒரு வழியாக அதோட போராடி நான் கொண்டுட்டு வரேன் எப்படியாவது மாவு மாதிரி. ஓகே, ஏதாவது பண்ணி மாவு கொண்டுட்டு வந்துடுவேன். Don't worry, நீ கொழுக்கட்டை செஞ்சு ஆகுறேன் நான். இன்னும் ஆனாலும் சரி. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்கடா. அதில் ஆ நிறைய தண்ணி ஊற்றிட்டேனே சுடுமோ. நீ கலைவாணி, என் கை சுடுறதுக்கு காரணம் நீ தாண்டா. நீ தானே இந்த கொழுக்கட்டை செஞ்சு வீடியோ போட சொன்னேன். இருக்கு உனக்கு என் கைக்கு ஏதாவது ஆடுச்சு. ஆ வந்துவிட்டது வந்துவிட்டது, ஒளி வந்துவிட்டது, கொழுக்கட்டை வந்து விடும். ஏ சக்சஸ் சக்சஸ் சக்சஸ். ஒரு வழியா ஒரு மாதிரி மாவு வந்துடுச்சு, மாவு வந்துடுச்சு. அவனே கொஞ்சம் சொன்னா டிப்ஸு. வெயிட் கரோ, இதில் கொஞ்சோண்டு நெய்யாவது எண்ணெயாவது ஊற்றிக்க சொன்னான் லைட்டா. ஆனால் இப்போவே நல்லா கையில் ஒட்டாம தான் வருது.
கூட நம்ம ஜிஆர்பி நெய்யை ஆட் பண்ண போகிறோம். லைட்டாக தான். ஓகே, லைட்டாக இப்படி கொஞ்சம் கலக் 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 பண்ணிக்கோங்க.
சரி, நம்ம செய்யறதுக்கு இந்த ஒரே ஒரு வெல்லம் போதும். இடிச்சாச்சு. இனி இது என்ன பண்ணலாம்னு பார்ப்போம். அடுத்தது தேங்காய் பூ திருவியாச்சு. டன் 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 கொழுக்கட்டை ரெடி. இப்போ இந்த பருப்பை வேக வச்சு ஒன்று ரெண்டா உடைக்க சொன்னாங்க. நம்மளுக்கு அதெல்லாம் வராதுப்பா. அதனால யாரையாவது நினைச்சிட்டு நல்லா நங்கு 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 என்று. இப்போ நான் யாரை நினைக்கிறது? ஒன்றா இரண்டா ஓராயிரம் உள்ளதே. சரி, இதை செய்ய சொன்னோன்னே நினைப்போம். டேய் கலை, இதை பாருடா, டெடிகேட்டட் ஃபார் your பொண்ணுடா. இதுக்கு மேலே எனக்கு தெம்பு இல்லைப்பா. ஒரு பக்கம் வெல்லம் கொதிக்கிறது, இன்னொரு பக்கம் நான் இந்த பருப்பை மிதிக்கிறேன். ஓகே, மாவு மாவா போகாம இருந்தா சரிதான். பூரண மாதிரி வந்து உனக்கு உருட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி வந்துரும், வரணும். ஓகே, எஸ், பதம் வந்துடுத்து. பூரணம் ரெடி.
தேங்காய் பூ, வெல்லம், பிஞ்ச் ஆஃப் சால்ட். வெத்தலை வெத்தலை கழுவி வச்சுட்டு இதில் தான் செய்ய போகிறேன். ஓகே, ஒரு பவுல் எடுத்துக்கிட்டோமா? ஃபஸ்ட் டைம் ஸோ அப்படி தான் நான் பண்ணுவேன். ஒருவேளை ப்ரொசீஜர் வேறு இருந்ததுன்னா சொல்லுங்கள். நெக்ஸ்ட் எப்போ செய்யறதுன்னு பார்ப்போம். நெக்ஸ்ட் விநாயகர் சதுர்த்தி தான். இதில் கொஞ்சம் பூரணம் எடுத்து வச்சுப்போம். ஓகே, பூரணம் is ready. Okay, சுட சுட இருக்கிறது பூரணம். ஓகேவா? இப்போ இதை அப்படியே மடிச்சிருவோம். ஓகே, யாராவது கேட்பீங்க, எங்கடா லீக் ஆகுதான்னு பார்ப்போமா? வேணாம் வேணாம், இருக்கு அப்படியே இட்லி பானை சட்டி பக்கத்தில் தான் வச்சிருக்கேன், அதுலேயே வச்சுருவோம். அடுத்தது எடுப்போம். ஓகே, டன். அடுத்த மாவு எடுத்தாச்சு. அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பெருசு பெருசா பெருசு பெருசா எடுக்கும் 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 எடுக்கும். கொஞ்சம் நிறைய மாவு இருக்குது, சின்ன வீட்டில் இருக்குது. நல்லா பண்ணணும், நல்லா எக்ஸ்ட்ரா மிஸ்ஸாக பண்ணணும். ஓகே, ஏ ஏ வா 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 come on come on come on come on come on. நடுவில் வந்துட்டு பூரணம் பூரணம் வைக்கிறோம். அப்படியே ப்ரெஸ் பண்ணுறோம், எப்படியே ப்ரெஸ் பண்ணுறோம், அப்படியே ப்ரெஸ் பண்ணுறோம். எஸ், கரெக்டாக வந்துச்சு. அப்படியே வச்சுருவோம். ஓகே, நெக்ஸ்ட் வரும். இதையும் வந்து வரிசையாக பண்ணுறோம். ஓகே,
இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கிறோம். பூரணத்தை மறுபடியும் எடுக்கிறோம், இதில் வைக்கிறோம், இதை அப்படியே க்ளோஸ் பண்ணுறோம். Okay, this is called பூரண கொழுக்கட்டை. இப்போ இப்படி பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். இப்படிலாம் இருக்கக்கூடாது, மாட்டிக்குவோம். ஓகே, இப்படியே இருக்கட்டும். இங்கே பார்த்தீங்களா, வெத்தலையிலையும் மஞ்சள் இலையிலையும் மடித்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு ஆசைக்காக ஒரே ஒரு அந்த கூம்பு மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். வேகட்டும், எப்படி வருதுன்னு பார்ப்போம். Let's wait. பூரணம் என்ன இருக்குது, உருண்டை என்ன இருக்குது, அப்புறமா ஸ்நாக்ஸாக செஞ்சு சாப்பிட்ருவேன்.
finally finally we are going to open the idli பானை. எப்படி? Oh my god, success success. மஞ்சள் எல்லாம் அப்படியே வாசமாக இருக்கு. ஆ ஓ, வெத்தலை அதுக்கு மேலே வாசமாக இருக்கே. வெத்தலை சொன்னல, வெத்தலை பண்ணி. Oh my goodness. ஆ, எப்படி ஓப்பன் பண்ணவா? எப்படி? வாடா வாடா, வாங்க வாங்க வாங்க.
எப்படி? Finally we did.